சித்தப்பு சித்தப்பு நீ நல்ல சித்தப்பு, சித்தப்பு நல்லா செல்லப்பு சித்தப்பு, நம்ம சித்தப்பு. தண்ணி குடிக்கலையா? தண்ணி குடியேன், போய் தண்ணி குடி போ. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வரும், தமிழ்லே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம வரிக்குதிரை மகன் சித்தப்பா நம்ம வித்தாச்சு. நான் போகிறான்னா நாளைக்கு அவனை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. சில பேருக்கு கிடா பார்த்தா சந்தோஷமாக இருக்கும், சில பேருக்கு ஆடு வளர்க்குறவங்க, அதாவது நான் சொல்கிறது ஆடு வளர்க்குறவங்க, சில பேருக்கு ஆடை விற்றா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்ன செல்லமாக வளர்த்துருப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் நானும் ஒருத்தன். சில பேருக்கு சந்தோஷமாக இருக்கும். என்ன செய்ய, வேறு வழியில் ஒரு உயிரை கொடுத்து தான் ஒரு உயிர் எடுக்கிறோம். நம்ம சித்தப்புக்கு இன்றைக்கி தான் முதலும் கடைசி நாள். சரி வாங்க நம்ம ஆரம்பிப்போம். ஸ்கைஃபாலே நீ தான் தலைமை அமைச்சர் முன்னாடி போகணும். ஆனால் உன்னை விட்டுட்டு இன்றைக்கி என்னமோ எலி வேகமாக போகிறா, எலி கொஞ்சம் முந்துறாங்க, அப்போ கொஞ்சம் வேகமாக தான் இருக்கான். கரடி காப்பில் நம்ம சித்தப்பு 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 வந்தாப்புல டெய்லி இந்த மரத்தை பிடிச்சிக்கிறாப்புல. இனிமேல் இந்த மரத்தோட பேர் சித்தப்புன்னு வச்சுருவேன்னா, உன் நினைவாக இந்த மரத்துக்கு பேர் அதே பேர் சித்தப்புன்னே வச்சுருவோம். ஆனால் தின்றியா? தின்ட்டு வா, எல்லாம் முன்னாடி போய்க்கிருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்து நம்ம நெத்தி போட்டு மகன், அந்த ஊமச்சி மகன் ராகுல், இவங்க ரெண்டு பேரும் மூலி, இவங்கெல்லாம் அடுத்தடுத்து சேல்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிடுவாங்க. ஏன்னா நம்ம அடுத்து சேல்ஸு டைம் வந்துருச்சு. இப்போதைக்கு நம்ம மொதல் சித்தப்பு தான். நான் அடுத்தடுத்து இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்களா. அடுத்த ரெண்டு பேர் இந்த இவன் நெத்தி போட்டு மகன், இவன் நம்ம ராகுல் செம்பரி ஆடணும்ல, அது இவன் தாங்க. ரெண்டு பேரும் அடுத்த சேல்ஸு இருக்காங்களா ரெண்டு பேரும். இவன் கச்சா மகன், இவன் வந்து ஊமச்சி மகன். இவன் வந்து ரெண்டு பேரும் ஒத்தத்த குட்டி பிறந்தவங்க. இவன் 4.5 மாத குட்டிங்க, இவன் வந்து 3.5 மாதத்துக்கிட்டே வரப்போகுது. ஆனால் வளர்த்திய பார்த்தீங்களா, இவன் வந்து இவன் ஹைட்டை பிடிச்சிட்டான். காரணம் இதான் பால் வர்க்கம் வர்க்கம். இது நல்லா பால் வர்க்கம் தான். ஆனால் இது வந்து 2 மாதத்தில் வந்து பால் கரெக்டாக 2.5 மாதத்துக்குள்ளே பாடிட்டா. இவன் வந்து 3 மாதத்துக்கிட்ட பால் கொடுத்தா. அதான் மேட்ரு. ரெண்டு பேரும் பார்க்க போகிற இவன் ஹைட்டு கூட்டிருப்பான். வளர்த்திய பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? வேறு 3.5 மாதம் குட்டி, இவன் ஹைட்டு 4.5 மாதம் பிடிக்குதுன்னா நல்லா பால் வர்க்கம்னா காய் அடிக்கலை. ஊமச்சி மகன் இவனையும் எங்கே நம்ம குதிரை பாண்டி அவனும் உள்ளே இருந்தான். ரெண்டு பேரையும் காய் அடிக்காம இருக்குது. பைபிளில் இவனும் காய் அடிக்கலை. இதில் நம்ம கம்மா பாண்டி வந்து ரெட்டை குறுக்கு, அது இப்பயே கையை பிடிச்சி பார்த்தாலே அப்படியே தெரியும், கை எப்பயே கொஞ்சம் பிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். நம்ம ஊமச்சி மகன் அவன் எப்படின்னு தெரியல, வெள்ளை மட்டை டூ அவன் எனக்கு தெரிஞ்சு இப்போ இன்னும் சரியாக தெரியல. ஏன்னா அது பால் குடி மரத்த பின்னாடி தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு அது ஒத்த குறுக்கு ரெட்டை குறுக்கு. ஆனால் ஒத்த ஒரே குட்டியாக பிறந்து பால் குடிச்சா நல்லா வளர்ந்துருங்க. பால் வர்க்கமாக இருந்துச்சுன்னா சல்லுன்னு வளர்ந்துடும். அப்புறம் நம்ம குதிரை பாண்டி இவனும் இன்னும் காய் அடிக்கலை. ஆனால் வந்து பால் வர்க்கம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு இவனும் சீக்கிரம் பட்டா இன்னும் பால் வர்க்கம் தான் இவன் எனக்கு தெரிஞ்சு அவன் தான் நல்லா வளர்த்தி வெள்ளை மண்டை. இவன் கொஞ்சம் வளர்த்தி கம்மி. இவனு மழை ரெண்டு பின்னாடி காய் அடிச்சிட வேண்டியதான். நம்ம வரி குதிரை கத்தி குமிக்க போகிறான். என் மகனை எங்கிட்டோ கடத்தி போகிறாங்க, விற்று விட்டாங்க. சும்மாவே எப்பயும் மழை பெஞ்சாலும் சரி வீட்டில் ரெண்டு பேரும் போய் அம்மாவை தேடி அவங்க அம்மாக்கிட்டே போய் பக்கத்துலேயே படுத்துக்கிடுவான். என்ன தான் வரி குதிரை இருக்குன்னு சட்டை போடுவான், திருப்பி ஒன்றா சேர்த்துக்கிறான். அவ்வளோ பாசமாக வச்சுக்கிடுவா. காணோண்டா போதும், நம்ம சித்தப்பு காணோம்டா வரி குதிரை கத்திடுவாங்க. இன்னும் பாசமாக இருப்பாள். பையில நாளைக்கு பிடிச்சி போயில கத்தி குமிக்க போகிறான் நம்ம வரி குதிரை. இந்தா இருக்காங்க சொல்லி வாயை மூடல ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. சில நேரத்தில் நம்ம சித்தப்பு அவங்க அம்மா வரி குதிரை முட்டுவாங்க. ஆனால் இருந்தாலும் இப்போ பாசமாக வச்சுக்கிடுவா. ஆனால் முட்டு வாங்கினாலும் நம்ம பிள்ளை தான் நினச்சிக்கிறா. வரி குதிரை, ஏன் வரி குதிரை அவ்வளோ பாசமாக வச்சு பரவாயில்லங்க. வரி குதிரை ஒரு காலத்தில் என் பிள்ளைய கொடு என் பிள்ளைய கொடு கத்திக்கிட்டே இருந்தா. அவனை பயப்படல சித்தப்பனை நம்ம சந்தையில் வாங்கி கொடுத்தோம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிற சில பேருக்கு நம்ம சித்தப்பனோட கதை. நம்ம வரி குதிரை ஒரு குட்டி போட்டா தலையத்தில் அந்த குட்டி பிறந்து பிறந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே இறந்து வச்சு எப்படியோ ஆடு முட்டி குரமாத்த குட்டி மாதிரியே இருந்துச்சு, இறந்து வச்சு. அப்புறம் ஒரு 3-4 நாள் கழிச்சு குட்டி இல்லாமல் சரி வேணாம் எந்த குட்டி சேர்த்து விட வேணாம் இருக்கட்டும்னு பார்த்தோம். ஆனால் கத்தி கும்பிச்சுட்டா நம்ம வரி குதிரை, எனக்கு பிள்ளையை கொடு பிள்ளையை கொடு பிள்ளையை கொடு கத்திட்டு இருந்தா. சரி, அப்புறம் போய் சந்தையில் போய் ஒரு குட்டியை நம்ம பார்க்க போனோம். அதில் நம்ம சித்தப்பா கையில் வச்சாங்க. சித்தப்பாவோட அம்மா விற்றுட்டாங்க. சந்தையில் நீ போனீங்கன்னா குட்டியை பிரிச்சுட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக தாயை விற்றுருப்பாங்க. விற்றுட்டு இந்த குட்டியை மட்டும் கையில் வச்சுருப்பாங்க. அப்புறம் நம்ம சித்தப்பா 1500க்குள்ளே சொல்கிறேன் எவ்வளோ வாங்கிட்டு வந்தேன் நினைக்கிறேன், எங்கே மறந்துடுச்சு. அப்புறம் தூக்கிட்டு வந்தேன், பஸ்ஸில் தூக்கிட்டு வந்தேன். பஸ்ஸில் கத்தி கும்பிச்சிக்கிட்டே இருந்தாங்க. எல்லோரும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, ஏ குட்டி நல்லா இருக்குது குட்டி நல்லா இருக்குன்றாங்க. மேலே கத்திக்கிட்டே இருந்தேன். அப்புறம் நான் வீட்டில் வந்து வரி குதிரைட்ட அப்படியே கோமியத்தை பிடிச்சி தொளிக்க எதுவுமே செய்யலை. அப்படியே போய் குட்டி விட்டேன், செத்துக்கிட்டா போய் உள்ள வரி குதிரை. அதுலேருந்து பாசம் வச்சு அவனை தான் நல்லா வளர்த்தாங்க. பால் எதுவுமே நான் போட்டு பால் எதுவும் வாங்கி கொடுக்கல. வரி குதிரை அது பாட்டுக்கு அவளோட பால் ஒரு குட்டி பால் அளவாக இருந்துச்சு. தலையத்தில் செத்து வளர்த்துட்டா. இன்றைக்கி பரவாயில்ல, அவனை ஒரு ஆளாக்கி மனுஷனாக்கிட்டா. வரி குதிரைக்கு தான் நன்றி சொல்லணும். என்ன செய்யுது அரிக்குதா? நல்லா உருள், நல்லா உப்பு இருக்குது உருள், இன்னும் மறுபடியும் உருள், இந்த செஞ்சு உருள். இப்போ தான் நல்லா புல்லு கில்லு நல்லா அந்த அழுக்கெல்லாம் கழுவி விட்டு நல்லா ரெண்டு மேயிறாங்க. அரிசி கொலையாக முளைச்சிருக்குங்க இந்த இடத்துல நிறையால. உங்களுக்கு காட்டவா சின்னதுன்றா ஒரு இதெல்லாம் அரிசி கொலையாக தாங்க இருக்குது. ஏன் போட்டு நான் முளைச்சிருக்கா, முளைச்சி வருதுங்க நல்லா. இனிமேல் நல்லா வளர்ந்துருங்க. அதனால தான் நின்று மேய்கிறாங்க. சேட்டையை பார்த்தீங்களாங்க, நம்ம கண்ணுமை எவ்வளோ மூத்தவ. இந்த பனை மரமும் புளிய மரமும் சேர்ந்து அவள் பாருங்க எப்படி விரட்டு விரட்டு விட்டாங்க. அவ எப்போ இருந்து பிறந்து எப்போ வந்தவ, எம்புட்டு மழையும் பார்த்தவ, கோடை மழை அடமழை பார்த்தவ, வெயில் காலத்தை பஞ்சத்தை பார்த்தவ. இந்த ரெண்டு பேரும் புளிய மரம் இதுவும் கிட்ட வந்து மேயக்கூடாதா? ஐய் இந்த வரேன். ஏய் ஆத்தே, ரெண்டு பேரும் முட்டுறீங்க. பனைமரம் உன் கொம்பு ஷார்ப்பாக இருக்கு, நீ ஒரு நச்சு நச்சு முட்டிக்கிருக்க. நான் அங்கேருந்து வந்துக்கிருக்கேன். மூடி எப்போ பார்த்தாலும் எக்க போகிறீங்க? குடும்பமே ஃபேமிலியாக படுத்திருக்கேன். செம்பரம் நீ மாடா. நான் நெத்தி போட்டு கால் நொண்டி நொண்டி வந்தா முள் இருந்துச்சு, எடுத்துட்டா. அந்த அதான் என்னடா நாத்தேன், சரியான முள் குத்திருக்குங்க பாருங்க. நல்ல வேலை ரொம்ப இல்லை, முள் ஓடியில் வேற தனியாக எத்த தண்டிய முள் காலில் வேறு முள் முள் இருக்கா? நான் நொண்டிக்கிட்டே வந்தா நல்ல வேலை முள் எடுத்தாச்சு. எத்த தண்டி முள் எந்திரி. நல்லா நேற்று சீக்கிரம் போய் தூங்க விட்டாச்சு பசங்களை சாயந்தரம். இன்றைக்கி அதனால் வெள்ளனா பற்றி வந்துச்சு. வா எந்திரிச்சுமே. என்ன ரெண்டு பேரும் சின்ன பழனாக்கா ஏன் இங்கே இருக்கீங்க இந்த ஒத்த இலைக்கு? ஏ அத்தை வாரு, சின்ன பிள்ளைய ரெண்டு பேரும். ஏ சின்ன வளர்ச்சி நீ அப்படித்தானே? இங்கே வாரு, இந்த ஒத்த இலைக்கு அங்கேருந்து பறந்துக்கு வர்ற தண்டவாடா. இங்கே வாங்க, நெத்து இல்லை போய் வரட்ட போகுது. கொம்பா வரு வரு ஆத்திரி ஆத்தா வரு வர. ஹா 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 கிட்ட போகாத, நீ ஆடு வரட்ட போகாத இல்லை, அது வரட்டுமே, அது யாரையும் தொடக்கூடாது. தெளிவாக தெளிவாக ஒன்று செய்யுது. கொம்பா கடிக்கு போகுது ஒன்று. அது ரொம்ப காவலுக்கு ஸ்பெஷலிஸ்ட் இருக்குது, செக்யூரிட்டி கார்டு எப்படி வருது பார்த்தியா? ஆனால் கடிக்காது, சும்மா வரட்டும். இன்னும் நீ மட்டும் தான் இருக்கா, அதான் காணாம் தான் வருதா? இந்த ரெண்டு பேரும் ஆத்தரியாத்தா, ரெண்டு பேரும் காவலுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு. அவர் கிட்ட விடாது அத்தே இப்படி. ஏ அது ரெண்டும் அப்படியே ஒரே ஹைட்டாக இருக்கு பார்த்தியா? கொம்பா கிட்ட தரம் இருந்தால் இப்போ போய் வரட்டுறா. ஒரு வாரத்தில் வாரு விரட்டி விட்டுருவோம் கொம்பா. எப்படி ஓடியா அந்த பயந்து வரு வரு அது வரட்டுது வருங்க. பரவாயில்லைங்க, எதையும் கிட்ட விட மாட்டேங்குது நம்ம குட்டி, எதுவும் கிட்ட போக விட மாட்டேங்குது. ரொம்ப அந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்குது. அத்தை தென்னாவோட சுற்று போட்டுருச்சுங்க, பயப்படாமல் இருக்காவா? ஒரு மட்டும் கூட அசையலை. அவ எப்படி ஆளு, அது கத்தி கத்திட்டு போயிடுச்சு. அவ நாங்களும் முட்டி போடுவா மோசமான தெனா விட்டு. பரவாயில்ல பயப்படாமல் இருக்காங்க. தெனா விட்டு ஒரு முட்டு பயப்படல, ஒரு முட்டு மட்டும் தெரிஞ்ச இதை விட்டு பரவாயில்லடி, அசையாமல் நிற்கிறியாடி. ஒரு முட்டு முட்டினா முட்டி பறக்க விட்டுருவாவ. போயிடுச்சுங்க அது ரெண்டு. சும்மா சொல்லக்கூடாது, தெனாவட்டுன்னு பேர் வச்சதுக்கு அப்படித்தாங்க. தெனாவட்டா நிற்கிறா, நீ முடிஞ்சா கடிச்சு பாடுற ஆம்பளையா இருந்தா அப்படி பேசாமல் நிற்கிறாங்க. அது சுற்றி சுற்றி விவரம் அப்படி தப்ப தப்ப பார்க்குது. இப்படி மண்டை ஆடுது, பயப்படாமல் நிற்கிறாங்க. வெட்டு மோசமோட முட்டி போடுவா. என்ன கொம்பா இன்னும் அங்கேயே பார்த்துக்கு இருக்க, விரட்டு பத்தது பத்தலையா? இவெல்லாம் ஒரு ஆம்பளை புள்ள, அவ எப்படி தெம்பா நின்றுக்கு இருக்கா? பயப்புள்ள பயந்து ஓடிடுற. இந்த கெடாலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக தீபாவளி டைம் எங்கேயாவது வேட்டுக்கிட்டு போட்டாங்கன்னா ரொம்ப பயப்படும். தாயாடுகள் அவ்வளோ பயப்படாது. அந்த மாதிரி நேற்று கூட வேட்டு போட்டாங்க. கெடாவும் நம்ம மூலிப்பேன் பம்புறாங்க அப்படியே வேட்டு சத்தத்தை கேட்டு. ஆனால் இந்த தாயாடு பயப்படாமல் இருக்குது. ஒரு நாயை கண்டு இளந்தாரி புள்ள என்ன போட்ட போடுறேன் கொம்பே. ஆனால் தெனா விட்டு பயப்படாமல் இருக்கா. இதுவே நம்ம கச்சா இருக்கலாம், அவ அத்தை போட்டாங்க முட்டி விடுவாங்க. அப்போல்லாம் இப்போல்லாம் ஈன்ற டைம், இப்போல்லாம் கிட்ட வந்து நாயெல்லாம் முட்டி விடுவோம். நம்ம கொழுப்பெல்லாம் செத்து பொழையுது. நம்ம ஓனரு கிட்ட வந்துச்சு அப்படித்தான் மோசமாக முட்டுவா. இருக்கு கிரேஷி கரடியம்மா, என்ன வேணுமா உங்களுக்கு இலை? நல்ல இந்தா கிரேஷி சரி முத்து நாளை தும்பியா பழுத்த இலை தான் தின்றா என்கிட்ட. தின்னு அப்படியே நல்லா கிளம்ப மோந்து பார்க்காத. இது நல்லா முத்துன்னு இழந்த பழுத்த இலையா ரவரா? பழுத்த இலை என்ன திம்பா? அது என்ன திம்பா பாய உள்ள பச்சை இலை வேணான்றாள் என்னத்தில். இந்த கரடி கரடியம்மா நீ திம்பியாத வர வேணான்றா, நீ திம்பு நல்லா இல்லையா? அப்படி தின்றா. தோ தோ எக்கு போட போகிறேன். தோ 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 எப்படி 1 2 3 என்னடா அதுக்குள்ளே இறக்கிட்ட உள்ள நிப்பானே 3 5 செகண்ட் மேலே இந்த பணம் வர தோ தோ ஏ நாங்கள் அப்படியே ரெண்டுக்கிருவோம். அப்படியே எக்க போட மாட்டேன். இப்போ அப்படியே ஸ்டெடியாக போய் ரெண்டுக்கிருவா. இப்போ அப்படியே நின்ற மாணிக்கு எக்கு போட எங்கேன்னு நிற்காம பிடிக்கான். இந்த மறுபடியும் இன்னொரு தடவை எக்கு போடுறியா கொம்பா? இன்னொரு தடவை இந்த நம்ம சில்வா விரட்டி அவனை விரட்டி விரட்டி விடுறாங்க. இப்படி தாங்க எக்கு போகிற இடத்துல அவனு எக்கு போட்டு வாங்கலான்னு பார்க்குறேன், விரட்டி விரட்டி தடுத்து போடுறான். நெத்து ஈரமாக இருக்கான்னு தெரில, ஆனால் கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குது. நீஸ்குட்டி ஏ செம்மர செல்வன் இந்தா நீ புளிமணி வேணா, நீ பயந்து போய்கிட்டே இரு. அவன் தம்பி எந்த நீசா தின்று இங்கே வரி முறுக்குடி முறுக்கு காஞ்ச முறுக்கு கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு தான் அப்படி கடிக்க முடியும். எடுத்து கடி நான் நல்லா புள்ள. என்ன வேணுமா படம் உனக்கு வேணுமா? பண்ணை மரம் வேணும்னு கேட்குது. இந்தா பண்ணை மரம் நீ எக்கு போடலாம்ல, நீ எக்கு போடாமல் இந்தா பண்ணை மரம் இங்கே மாதிரி கையை பாரு. அப்படி தின்னு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? முறுக்கு மாதிரி இருக்கா? தண்ணியாக குடிச்சிக்க. தண்ணியை நல்லா தண்ணி நல்லா சுத்தமான தண்ணி, மழை தண்ணி, சீனி இருக்காது, உப்பு இருக்காது, அழகான தண்ணி எல்லாம் ஃபில்டர் வச்ச தண்ணியை நல்லா குடிச்சிக்க. தண்ணிக்கு பஞ்சம் இல்லை. இங்கேயே தண்ணி குறையாமல் இருக்குது. வயக்காட்டில் நேற்று மாதிரி தண்ணி இன்னும் குறையாம தான் இருக்கும், அப்படியே இருக்கும். சரி, ரொம்ப சேத்துக்குள்ளே போட்டு ஆடுகளை அடிக்க வேணாம். நம்ம ஏதாவது ஒரு வேப்ப மரத்தில் போட்டு ரெஸ்ட் கொடுத்துருவணும். ரொம்ப சேத்துக்குள்ளே சேறு சேகு தண்ணிக்குள்ளே போட்டு ஆடு அடித்தோம்னா அப்புறம் கால் குழம்பு மறுபடியும் அதுக்கு சேத்து புண்ணு வந்துடும். நல்லா போய் ஏதாவது ஒரு வேப்ப மரத்தை ரெஸ்ட் எடுத்து நேற்று மாதிரி ரெஸ்ட் எடுக்க விட்டு இப்போ தூங்க வைக்கணும். வெயில் சும்மா மண்டையை பொழந்துக்கு இருக்குது. நான் தெனாவட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கா? தோ தோ மிதி மிதி முட்டை போடுறா கிறுக்கு கிரேசி முட்டி பிடுவா. ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மழை பெஞ்சு அதுக்கும் பூவை தான் கடிக்கிறா. ஏ யாத்த கிரேசி பூவை கடிக்கிறா. பூ நல்லா டேஸ்ட்டாக இருக்குமோ? நல்லா மழை பெஞ்சுக்கிறதுக்கு அப்படியே பச்சை பசேன்னு காணுது அப்பா. அந்த நாக்கோட்டான் செடி விஷ செடி நல்லா தின்று கொஞ்சம் தான் இருக்குது. சரி வாங்க அனைவரும் உங்கள் வயக்காடு போ. ஓடி இந்தா இந்தா வா வா. திரிசா தூக்கத்திலே வர்றா, தூங்கிட்டே வர்றேன்னா தூக்கம் வருதா? தூக்கம் சொக்குது பயவலிக்கு. என்ன திரிசா எங்கே உன் மகன் மிக்கியே காணோம், பிபியே காணோம், போயிட்டாங்களா? மறந்துட்டாங்க உன்ன. வா ஓடியா ஓடியா பாபி, முரட்டு மோனிக்கா, வட வெள்ள மாட்டேன் டூ, ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா இந்தா. என்ன பழுனே நெத்து வேணுமா? நெத்துக்காக பார்த்துக்கிறிக்கியா? ஐயா அத்தை வேறு புல்லு நல்லா தளிச்சு சூப்பராக கடிட்டாங்க. முட்டி போட்டு முரட்டு மோனிக்காவே முட்டி போட்டு அழகாக நல்லா இப்படி தின்றாளே, பரவாயில்லையே, நல்லா பசப்படி தின்னுங்கடா நல்லா, நீங்கள் நல்லா வேட்டுறா பசியை. இப்படி நடந்து போய்கிட்டே என்ன அர்த்தம்? ஜூலியம்மா ஏன் மூலி என்ன நின்று மேய்கிறாங்க பாரு. நம்ம பார் பைலட் பாப்பி, யாரும் கண்ணு வைக்கக்கூடாது. ஆ மேய்டி மேய்டி, யாரும் கண்ணு வைக்க மாட்டாங்க. ஏன் முட்டி போட்டு மேய்ங்க. இன்றைக்கி ஒரு 2 மணி நேரம் எங்கிட்ட தான் பொழுது கடத்தணும். வாரு ஒருத்தனை நம்ம கொம்பை வந்து மொதல் வந்து சீட்டை பிடிச்சிக்கிட்டான். வெயில் தாங்க முடியல. நல்லா இல்லைங்கடா, என்ன சூப்பர் நல்லாலுங்க பாருங்க. வேப்ப மரம் அப்படியே குளு குளுண்டு ஆயிடுச்சுங்க. செம்ம நல்லா நல்லா சூப்பர் நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. பேசாமல் இந்த இடத்துல இன்றைக்கி இங்கே உட்காந்து படுத்துடணும், பேசாமல் சாப்பிட்றணும். நம்ம வேறு எங்கிட்டும் போகக்கூடாது. நல்லா குளு குளுன்னு இருக்குது, நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்றடிக்குது, குளு குளுன்னு நிழல் இருக்கிறது, பக்கத்தில் புல் இருக்குது. இன்றைக்கி இங்கிட்டு தான் ஆல்ட்டு. நேற்று ஃபுல்லாக தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி தண்ணி அப்படியே வெட்டி விட வெட்டி விட அங்கிட்டிருந்து வந்துருச்சுங்க. தண்ணி இருக்க கூடிடுச்சு, பரவாயில்ல. 2 நாள் வெயில் அடிச்சு சரியாக போங்க. அப்படியே சல்லுன்னு வளர்ந்துரும் பச்சை பசேன்னு. நரி நீ தான் கடிச்சு, நீ கரடி எல்லாம் கரடி போயிட்டாங்க. ஒரு நிழலில் அவையெல்லாம் மேஞ்சாங்க, நல்லா நிழல் தேடி போயிட்டாங்க. டைனோஸே நீ இந்த இடத்துல நின்றுக்க, போகிறவங்க அந்த பக்கம் போய் பாருங்க. மான் படைய அதான் பலூன் பயந்து ஏற்ற ஏற்ற ஒன்றும் ஒன்று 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 இல்லை, அதுவா டிக்குது பாருங்க. எத்தனை போது வருங்க. யாத்தடி ஆத்தா போயிடுச்சு போயிடுச்சுங்க. எல்லாமே மொத்தமாக படையெடுத்து வந்துருங்க. பழைய மான் கூட்டுங்க அது. இது எல்லாமே படையெடுத்து அப்படியே வந்துருச்சுங்க. இன்னும் ஜூம் போட்டு காட்டுறேங்க. அப்படியே இதெல்லாம் எங்கே இருந்துச்சுன்னு தெரியலங்க. எல்லாம் கொம்பு வச்சு கொம்பு வச்சு பெருசாக இருக்குங்க. நம்மளை பார்த்தா பயப்படுது, அது ஆடு போகுது. நம்ம எதுவுமே செய்யலை. நம்ம ஆடுகளை பார்த்துட்டு நாய் நினச்சி பயந்து போகுது. இதான் கடைசி போகிறது வயசான மானுங்க, ஆண் மான். இப்படித்தான் வயசானதான் கடைசியில் போயிடும். போயிடுச்சு, எல்லாம் தனியாக போயிடுச்சு. நான் பலூனு ஐயோ ஆத்து கொம்பை உசுரை கொடுத்து வர முள் நெத்து பறக்க போனாங்க. உசுரை கொடுத்து அத்து பலூனு என்ன அது இவ்வளோ பெருசு கொம்பு இருக்குது. அத்து பலூனே கடிக்க போதுரி வாடி. கொம்பை ஓட்டத்தை பார்க்கணும், என்ன ஓட்டத்தில் ஓடுறியான். ஆத்தடி ஆத்தா கொம்பா ஆத்து எத்த தண்டி மானு கொம்பு பார்த்தியாடா கொம்பா, உன்னை விட பெரிய கொம்பு இவ்வளோ சைஸில் இருக்குங்க. இதை விட இவ்வளோ சைஸ் கொம்பு போகுதுங்க. இதெல்லாம் ஒரு ஹைட்டாக, இதை விட ஹைட்டாக இருந்துச்சு. எல்லாம் உள்ளே போய் சேர்ந்தா அது முள்ளுக்குள்ளே நிற்கிது. அது பாட்டு நிற்கிட்டு நம்ம இங்கே வந்து ரெஸ்ட் எடுப்போம். நேற்று எம்புட்டு தண்ணி இருந்துச்சு இந்த இடத்துல, தண்ணியெல்லாம் உறிஞ்சிச்சு. ஏன்னா இதெல்லாம் களிமண் கரம்ப மண்ணோட எல்லாம் கிராஸாக இருக்குது இந்த மண். நல்லா தண்ணியை உறிஞ்சிக்கிச்சு. ஆனால் புல் நல்லா வள நல்லா பசங்க ரெண்டு மேய்கிறாங்க. புல் இப்போ தாங்க 2-3 புல் தெரியுதுங்க. நாளைக்கு நாளைக்கு தான் தெரியும் எத்தனை வகையான புல் இதில் இருக்குன்னு உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். ஒரு ஆடு ஒரு நாளைக்கு எத்தனை வகையான புல் திங்குதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். மேய்ச்சல் முறையில் அது தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரத்துக்குள்ளே புல்லை பார்த்தாலே உங்களுக்கு இப்படி ஒவ்வொன்றா கேமராவில் ஒவ்வொரு பேரையும் சொல்லி சொல்லி காட்டுறேன் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. இந்த இதில் தான் கொஞ்சம் பள்ள தண்ணி இருக்குது, அங்கிட்டு கொஞ்சம் பள்ள தண்ணி இருக்குங்க. மீதி எந்த இடத்துலையும் தண்ணி எல்லாம் உறிஞ்சிச்சு. எம்புட்டு தண்ணி இருந்துச்சுங்க ஆத்தரியாத்த, அம்புட்டு தண்ணியும் உறிஞ்சே வச்சாங்க ஒரே நாளில். நண்டு என்ன விட்டு போக மனசு இல்லையா? அங்கே வாருங்க எல்லாம் போயிட்டாங்க. இவன் முட்டி போட்டுட்டு வரலன்றியா? நல்லா புல்லு முளைச்சிச்சு பாரு. வந்து குனிஞ்சது நிம்புற மாட்டாப்புல கூடி நண்டே பாப்போம் ஓடியா ரெண்டு போகிறாங்க இவர், அவங்க போயிட்டாங்க. இவர் ஒன்றுமே இல்லை, கம்மா பண்ணி தான் இருக்கேன். அவன் ஓடியா வா. அண்டே விட்டு போகிறேன் பாரு, விட்டு போகிறேன், நான் போகிறேன் அத்தே, போகிறேன் அத்தே, விட்டு போகிறேன் அத்தே. பயப்படாமல் இருக்க ஒரு பசி காரணம். நாங்கடா நெத்து கடை கடை வெள்ளம் மடுத்து நான் அத்தே என்ன ஓடுறீங்க? அங்கிட்டு தானே போயிட்டு வந்தீங்க. ஆ மச்சான் எல்லாம் போகலாம், எங்கிட்டு போகிறாங்கடா. கிளம்பிட்டேன் நினைக்கிறேன். அவ்வளோதான், இந்த ஏரியா முடிச்சு ஆடை வெளியேற்ற வேண்டியதாங்க. கரடி இங்கே போயிட்டாங்களே அவரு. ஓடியா கரடி, இன்னும் நெத்து பறக்கத்தான் இருக்காங்களா? பா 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 ஓடியா வெளியேறு வாங்க, ஓடியா ஓடியா ஓடியா. திருப்பி மறுபடியும் மறுபடியும் திருப்பி முழுக்குள்ளே போகிறாங்க. இன்னும் நம்ம வெளியேற டைம், ஏன்னா ரொம்ப தண்ணிக்குள்ளே நின்றுச்சு. கால் வேறு அவங்களுக்கு புண்ணாக இருக்கும். நம்ம வெளியேற்றி கொண்டு போயிடணுங்க. சித்தப்பு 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 என்ன மன்னிச்சிட்றா சித்தப்பு. பார்க்குறேன் பாரு. நட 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 கூடயே போ. கற்று விழுந்துட தள்ளி விட போகிறாங்கடா. வெளியே வா வெளியே வா. என்ன அரிசியாக போகிறாங்க? ஏன்னா வேறு எங்கிட்டு போகிற பாதை கிடையாதா? எப்படி போகிறாங்க இவர்? அத்தே காலை ஊற்று பட போப்புறா, இல்லை நெருப்பு குழம்பா இருக்கார். இறங்கி ரெண்டு மேய் வாங்கல அங்கிட்டு போகிற புள்ள பாரு விழுந்துற மாதிரி. வா வா, எல்லாம் வேணா குடிக்க மாட்டேற, தண்ணி சுடுதுரா. இப்போ பாரு வாய் வச்சு நடிக்க போகிறேன். குடிக்கிறேன் பரவாயில்ல, சூடு தாங்கிட்டேன், சரியான சூடுங்க இப்போ. வா வா வா, ஓடிய ஓடி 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 இறங்கி போய் ரெண்டு கோரப்பில் கடிங்க. அப்படியே கம்மா பக்கம் போவோம். இந்த குரூப்பு தனியாக ஒதுங்குது, அது முள்ளுக்குள்ளே போகுது. நெத்து பறக்க நெத்து கடக்க இருந்தாலும் ரொம்ப திங்கப்பட்டு சளி பிடிக்குங்க. கொம்பா ஏற்கனவே பயந்து ஓடியாந்தீங்களே. ஏ கொம்பா ஏற்கனவே மானை பார்த்து பயந்து ஓடியாந்து இல்லை, என்ன ஓட்டம் ஓடுற? வாங்க போவோம். அவங்கெல்லாம் அந்த மூளையில் மூளை கொண்டு நல்லா புல்லு தழுத்துருக்கு. அப்படியே அசையாம வா கரடி, ஓடி ஓடி ஓடியா அங்கே போவோம். நீ தனியாக அவங்க பிளான் தெரியுது, சம்பவம் பண்ணுறீங்க. ஓடு அண்டே ஓடு புளிய மரம் ஓடு. சித்தப்பு இந்தா சித்தப்பு திரும்பி பார்க்குறேன், நான் வர்றேன். ரொம்ப பாசக்கிறேன், நல்லா பார்த்துங்க நம்ம சித்தப்பு. பையன் உள்ள சின்ன பிள்ளைங்க நம்ம கூட வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்து ட்ராவல் பண்ணி நீங்கள் நம்மளை விட்டு போகிறேன். இருந்தாலும் என்னைக்கு சித்தப்போட வீடியோ நான் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் நம்ம சித்தப்பா அந்த அளவுக்கு எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டேன். அது வாடி வருவியா மேய்வியான் படுத்துவியான். என்ன சித்தப்பு ஆள் வளர்த்தி ஹைட்லாம் பார்த்தா வேறு லெவலில் இருப்பான். கொம்பு தான் பரவாயில்லைங்க, எப்படி வித்தியாசமாக நம்ம பனைமரம் கொம்பு கிடச்சி. சித்தப்பு சித்தப்பு என்ன மனுஷரா சித்தப்பு. மறுபடியும் இவங்க நெத்து பறக்க போயிட்டாங்க. நம்ம கம்மா பார்த்துட்டேன் இல்லை, இந்த மாதிரி வயக்காட்டில் சுற்றி பாடி வச்சிருந்தேன், இந்த மாதிரி மரத்தை பார்க்கல, போய் சித்த பார்க்க போயிட்டாங்க. நம்ம சித்தப்பு இந்த போறியா சித்தப்பனா இனிமேல் நீங்கள் பார்க்க முடியாது, நானும் பார்க்க முடியாது. அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இது கொஞ்சம் சோகமான வீடியோ தான், எனக்கும் அப்படித்தான் இருக்குது. இந்த வீடியோ முடிஞ்சபடி சித்தப்பனோட அந்த சின்ன பிள்ளை ஃபோட்டோலாம் அப்படியே வரிசையாக வந்துடுவாங்க. அது போக முக்கியமான விஷயம், நாளைக்கு உங்களுக்கு வீடியோ வராது. ஏன்னா உங்களுக்கு குட்டி விற்றுச்சுன்னா நான் அடுத்த வீடியோ போட மாட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ரீயாக விட்டுருவேன். அதனால் நீங்கள் யாரும் எதிர்பார்க்காத வீடியோ வரல வரலன்னு கேட்காதீங்க கமெண்ட்டில். முன்னாடியே சொல்லிட்டேன் நண்பர்களே, நாளைக்கு வீடியோ வராது. ஓகேவா? வரட்டா? நம்ம சின்ன சித்தப்பூலோட கடைசி ஃபோட்டோ, சின்ன வயசு ஃபோட்டோலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களே பாருங்கள் நண்பர்களே.